ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் 12 ராசிகளுக்குமான ஜென்ரல் ரீடிங் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு உங்களோட குடும்பம், உங்களோட ஜாப், உங்கள் பிஸ்னஸ் இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி சொல்ல போகிறது. ஸோ முதல் ராசியாக மேஷ ராசியை பார்ப்போம். மேஷ ராசிக்கு வந்து ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் முயற்சிகளுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஈக்குவல் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அதுக்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன விஷயம் செஞ்சாலும் ரொம்பவே யோசித்து யோசித்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து ரெண்டாவது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு தி ஸ்டார் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கலாம். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த செய்திகள் இன்றைக்கி கிடைக்கும். பல நல்ல விஷயங்கள் இன்றைக்கி உங்கள் லைஃப்பில் நடக்கும். அது எல்லாமே உங்கள் எதிர்காலத்துக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்குற ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து மூணாவது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு 8 ஆஃப் வான்ஸ் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் எதிர்பார்க்குற வேலைகள், நீங்கள் செய்யணும்னு நினச்ச வேலைகள் எல்லாமே ரொம்ப விறுவிறுவிறுன்னு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நீங்கள் ஒரு ஆன்மீக யாத்திரையோ இல்லை கோவில்களுக்கு செல்கிறதுக்கான வாய்ப்போ அல்லது ஏதாவது ஒரு பயணமோ மேற்கொள்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து இன்றைக்கி மிதுன ராசிக்கான ரீடிங். அடுத்து கடகம் ராசிக்கான பலன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கிங் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உங்களோட ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ் எல்லாமே ஒரு கண்ட்ரோல்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட மனநிலை வந்து ரொம்ப ஸ்டேபிளாக, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக, ரொம்ப நல்ல நிலையில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஸோ இந்த நாளை ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக நீங்கள் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு தி மெஜிஷியன் கார்டு வந்திருக்கு. அதனால் நீங்கள் இன்றைக்கி ஏதாவது ஒரு முக்கியமான வேலையை இன்றைக்கி ஆரம்பிக்கலாம். அந்த வேலை உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போய் முடியும். நல்லபடியாக அந்த வேலையை தொடங்குற வேலை வந்து நல்லபடியாக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பவர், ஒரு எனர்ஜி இன்றைக்கி உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் சிம்ம ராசிக்கான இன்றைய பலன். அடுத்து கன்னி ராசிக்கான ரீடிங் என்னன்னு பார்த்தோம்னா 2 ஆஃப் பென்டக்கல்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து எல்லா விஷயத்தையுமே நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ரொம்ப ஸ்டேபிளாக, ரொம்ப ஈக்குவலாக, சமநிலையோடு நீங்கள் இன்றைக்கி எல்லா விஷயத்தையும் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சின்ன சின்ன விஷயத்தை கூட ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் முழு முழு மனசோட செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் இன்றைக்கி வந்துட்டு கன்னி ராசிக்கான பலன். அடுத்து துலாம் ராசிக்கான ரீடிங் என்னன்னு பார்த்தோம்னா லவ்வர்ஸ் கார்டு வந்திருக்கு. இன்றைக்கி முக்கியமான முடிவுகள் நீங்கள் எடுக்கலாம். அந்த முடிவுகள் தொடர்பான விஷயங்கள் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும். நீங்கள் யாரையாவது காண்டாக்ட் பண்ணணும், ரொம்ப நாளாக பேசணும்னு நினைக்கிற பர்சனை இன்றைக்கி நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இல்லை அந்த பர்சன் இன்றைக்கி உங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அந்த மாதிரியான பல வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. அந்த மாதிரியான சம்பவங்கள் இன்றைக்கி நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரீடிங்கில் பேஜ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல தகவலும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் ஃபேமிலிக்குள்ளே இருந்தாலும் இன்றைக்கி நாள் வந்து பயங்கர ரொமான்டிக்காக போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடையே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து தனுசு ராசிக்கான ரீடிங் இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி நீங்கள் வந்து ரொம்ப சாந்தமாக, அமைதியாக, ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். இன்றைக்கி வந்து நீங்கள் ரொம்ப உங்களுக்கு அமைதி தேவைப்படுற நாள். எதுக்காகவும் நீங்கள் டென்ஷன் ஆகவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு டெம்பரன்ஸ் கார்டு வந்திருக்கு. நீங்கள் டெம்பர் ஆனீங்க அப்படின்னா எல்லாமே கொலாப்ஸ் ஆகுற மாதிரி இருக்குது. மெயினாக உங்கள் ஹெல்த் இஷ்யூஸ் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி நீங்கள் ரொம்ப மைண்டை பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கணும். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டாம். ரொம்ப கூலாக இன்றைக்கி டேவை ஹேண்டில் பண்ணுங்கள். அதுதான் இன்றைக்கி உங்களுக்கு ஸ்பிரிட் சொல்லியிருக்கிற மெசேஜ். ஓகே, அடுத்து மகர ராசிக்கான ரீடிங் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, குயின் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுக்கு ஃபினான்ஷியல் ரீதியாகவும் சரி, ஃபேமிலி ரிலேட்டடாகவும் ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக இருக்கும். ஃபேமிலிக்காக நீங்கள் இன்றைக்கி வந்து ஒரு கொஞ்சம் நல்லா செலவு பண்ணலாம். அதனால் உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க ரொம்ப ஹாப்பி ஆவாங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் இன்றைக்கி உங்கள் கைக்கு வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி உங்களோட நாள் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து கும்பராசிக்கான இன்றைக்கி ரீடிங் என்னன்னு பார்த்தோன்னா, ஃபோர் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இதனால் இன்றைக்கி உங்களுக்கு வந்துட்டு ரெஸ்ட் தேவைப்படுற ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு உங்களோட யோசனை வந்து இன்றைக்கி ரொம்ப நல்லபடியாக நீங்கள் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா, உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்களெல்லாம் இன்றைக்கி நீங்கள் யோசித்து ஆராய்ஞ்சு இன்றைக்கி ஒரு நல்ல முடிவை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஃபோர் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் உங்களுக்கு சொல்லுது. மனசை நீங்கள் ரொம்ப சாந்தமாக வச்சுக்கணும். எதுக்கும் டென்ஷன் ஆகக்கூடாது, எதுக்கும் அப்செட் ஆகக்கூடாது, ரொம்ப சாந்தமாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து மீன ராசிக்கான பலன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு அதிர்ஷ்ட சக்கரம். இன்றைக்கி நீங்களே வந்து நீங்களாக எதுவுமே பண்ணலை அப்படின்னாலும் உங்களை தேடி அதிர்ஷ்டம் தானாக வரும், உங்களை தேடி வெற்றிகள் தானாக வரும், உங்களை தேடி சந்தோஷம் தானாக வரும். ஸோ இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான டே, ஒரு அதிர்ஷ்டமான நாள். இன்றைக்கி டே உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க யூனிவர்ஸ். ஓகே, உங்களுக்கு இந்த ரீடிங் ரீசனேட் ஆச்சு அப்படின்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ரீசனேட் ஆகலை அப்படின்னா விட்டுருங்க, வேறு ரீடிங் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகுதான்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய கேள்விகள் கேட்குறீங்க, உங்கள் பர்சனல் லைஃப் பற்றி, உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் பற்றிலாம் கேட்குறீங்க. உங்களுக்கு பர்சனல் ரீடிங் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்ம sunshine tarot ரீடிங்கோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் மெயில் பண்ணலாம். நம்ம பர்சனல் ரீடிங் பண்ணலாம். ஓகே, தொடர்ந்து உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. உங்களோட ஆதரவு எனக்கு நிச்சயமாக தேவை. Okay, thank you so much. Have a good day.